Art and craft ideas channel. நான் உங்கள் நந்தினி சுரேஷ். இன்றைக்கி ஒரு சூப்பரான கிளைமேட்டில் நம்ம vlog எடுக்கலான்னு வந்திருக்கேன். ஸோ இதை நம்ம மிஸ் பண்ண வேண்டாம். நல்ல வெயில் ஒரு 2-3 வாரமாக கொளுத்தி எடுத்துகிட்டு இருந்தது. ஸோ இப்போ பார்த்தீங்கன்னா தாகத்தில் தவிக்கிறவனுக்கு தண்ணி கிடைச்ச மாதிரி ஒரு ஃபீலு. இப்போ என்னுடைய பிளான்ஸ்க்கும் அதே மாதிரி தான். அதே மாதிரி வந்து இந்த மழை எனக்கு எவ்வளோ சப்போர்ட் பண்ணதுன்னா, எல்லா பாட்ஸுமே ரீபாட் பண்ணி பிளேசஸ்லாம் சேஞ்ச் பண்ணி வச்சு வாஷ் அவுட்லாம் பண்ணியாச்சு. ஸோ இதுக்கப்புறம் ஒரு மழை பெஞ்சால் அந்த பிளான்ஸ்லாம் அந்தந்த பிளேஸ் அட்மாஸ்பியருக்கு செட்டில் ஆகிடும். ஸோ அந்த ஹெல்ப் எனக்கு வந்து வர்ண பகவான் கொடுத்துட்டாரு. Thank you, thank you God. And இங்கே பாருங்கள், எல்லா பிளான்ஸுமே ரொம்ப ஹாப்பி. அண்ட் இந்த மழையில் நம்ம பார்க்கும்போது இந்த பிளான்ட்ஸ் ப்ளஸ் ஃப்ளவர் அந்த மழை தண்ணியில் நனைஞ்ச பாருங்கள், நனைஞ்ச மாதிரி இருக்கும்போது ரொம்ப பியூட்டிஃபுல்லாக இருக்குது. சம்பங்கி நல்லா பூத்துருக்கு ஃபுல்லாகவே. இந்த இடம் ஃபுல்லாகவே வந்து இந்த ஒரு செடி தான் இருக்குது, பட் நல்ல வாசமாக இருக்குது. ஸோ அந்த அளவுக்கு வந்து சம்பங்கி சூப்பராக இருக்குது. அண்ட் எல்லா பிளான்ட்ஸுமே வந்து பிளேசஸ் சேஞ்ச் பண்ணதுக்கு அதுக்கப்புறமா வந்து இந்த வீவ் லுக்கை நம்ம வந்து இப்போ காட்டிகிட்ருக்கேன். ஸோ இதை என்ன பண்ணேன்னா, இது ஒரு ரோவாக இருந்தது, இதை வந்து ஷஃபிள் பண்ணி ஸோ நம்ம இந்த மாதிரி வந்து செட் பண்ணியிருக்கோம். பாருங்கள், மழையில் எவ்வளோ பியூட்டிஃபுல்லாக இருக்குது. So bunch of flowers, my favourite bougainvillea. So ரொம்ப ரேர் பிளான்ட் என்கிட்ட இருக்கிறது இந்த ஒன்று தான். என்னுடைய கலெக்ஷன்ஸில் the best collection பார்த்தீங்கன்னா இந்த போகின்வில்லா. ஸோ இந்த பிளேஸை நான் என்ன பண்ணி வச்சுருக்கேன்னா, ஃபுல்லாக வந்து கொஞ்சம் ஷஃபிள் பண்ணி வச்சுருக்கேன். ஸோ ரோவாக இருந்தது, இதை என்ன பண்ணிவிட்டு டிவைட் பண்ணி ரெண்டு பிளேஸாக வந்து நான் டிவைட் பண்ணி வச்சுருக்கேன். ஸோ பிளேசஸ் நம்ம சேஞ்ச் பண்ணுறது இந்த மாதிரி தான் இருக்கணும். ஸோ இப்போ வர்றது சம்மருன்றதுனால என்னென்னா வந்து நம்ம குரூப்பாக வந்து பிளான்ட்ஸ் வந்து வைக்கிறது நல்லது. ஸோ ஒரு செடியோட ஷேடோ வந்து இன்னொரு செடிக்கு வந்து சப்போர்ட் பண்ணும். ஸோ அதனால தான் இந்த மாதிரியான ஒரு பேட்டர்ன் வீவ் வந்து நான் வச்சுருக்கேன். And at the same time அந்த ஃப்ளோரும் நமக்கு வந்து க்ளீன் அண்ட் கிளியராக இருக்கும். மண்ணெல்லாம் எடுத்து சுத்தம் பண்ணி திரும்ப ட்ரைன் ஷீட்ஸ்லாம் வச்சு இது எல்லாமே ப்ளேஸ் அவுட் பண்ணியிருக்கேன். அண்ட் இப்போ என்னென்னா, இந்த மழையில் திடீர்னு ஒரு மழை, இது வெப்பச்சலன மழைன்னு சொல்லுவாங்க. அதிகமான வெப்பத்தினால வரக்கூடிய மழையாக இருக்குது. ஸோ இன்றைக்கி ஃபுல் டே நல்லா மழையாக தான் இருக்கும், ஜாலியாக இருக்குது. மார்னிங் எழுந்ததுமே ஒரு க்ளவுடி ஃபீலாக இருந்தது. அண்ட் இன்றைக்கி மழை வருமா வராதான்னு ஒரு டவுட்லேயே இருந்தது. ஒரு 10-11 ஓ கிளாக் வந்து ஸ்டார்ட் பண்ண ஆரம்பித்தது. எல்லா பிளான்ஸ்க்குமே நேற்று தான் ஜஸ்ட் வாட்டரிங் பண்ணேன், பட் டீப் வாட்டர் பண்ணலை. ஸோ அதனால் வந்து என்னென்னா வந்து பிளான்ஸ்க்கு இப்போ எல்லாமே வந்து ஒரு புத்துணர்ச்சியாக இருக்கும். ஸோ நம்ம பிளான்ஸ் எப்படி இருக்காங்கன்னு பார்க்குறதுக்காக தான் இந்த வியூ. இப்போ லன்ச் டைம் இது. ஸோ பார்த்தீங்கன்னா இந்த டைமில் நமக்கு இவ்வளோ அழகான ஒரு கிளைமேட் லுக்கு. ஸோ இதை பார்க்கணும். மழையில் நனைஞ்சபடி என்னுடைய கார்டன் எப்படி இருக்குது. இந்த பிளேசஸும் வந்து நான் கொஞ்சம் சேஞ்ச் பண்ணி வச்சுருக்கேன். இங்கேருந்த கிருஷ்ணகமலம் வந்து ஷிஃப்ட் பண்ணி, ஸோ இந்த பிளேஸை கொஞ்சம் ட்ரைன் அவுட் பண்ணலான்னு ட்ரைன் அவுட் பண்ணி அதுக்கப்புறம் வந்து இங்கே ஷிஃப்ட் பண்ணியிருக்கேன். ஸோ இந்த பிளேஸ்க்கு வந்து எப்போவுமே வந்து வால் ஸ்பேஸ், அந்த பேராபெட் வால் ஸ்பேஸ் வந்து எப்போவுமே கொடுத்துருக்கேன், ஒரு வாக்கபிள் பண்ணுற மாதிரி. அண்ட் இந்த அத்தி செடியும் வந்து அத்திக்காயும் வந்து நான் இங்கே ப்ளேஸ் அவுட் பண்ணிட்டேன். இப்போ வந்து என்னென்னா வந்து கொஞ்சம் க்ரீன் லுக் வந்து கூடியிருக்கு இந்த இடத்துல. கொஞ்சம் ட்ரையாக இருந்தது. ஸோ அது க்ரீன் லுக் வந்து கூடியிருக்கு. இந்த ரோ தான் வந்து நான் இன்னும் வந்து ப்ராப்பராக வந்து ப்ளேஸ் அவுட் பண்ணல. புல்லெல்லாம் முளைஞ்சிருக்கு. அண்ட் தொட்டி, க்ரோ பேக்ஸ் எல்லாமே கொஞ்சம் டேமேஜ் ஆகிருக்கு. இந்த இடம்லாம் வந்து நம்ம சேஞ்ச் பண்ணிவிட்டு நான் அதுக்கப்புறம் வந்து காட்டுறேன். அண்ட் இந்த பக்கம் நம்ம ஆல்ரெடி வந்து நம்ம கொஞ்சம் சின்ன சேஞ்சஸ் தான். அந்த பூனை மேசை செடியெல்லாம் கொண்டு வந்து இங்கே ஃபில் பண்ணிட்டேன். இங்கே பிளேஸ் காலியாக இருந்தது. இதுதான் பூனை மேசை. அண்ட் அந்த ஸ்பைடர் பிளான்ட் வந்து கொஞ்சம் அங்கே அந்த பிளேஸில் செப்பரேட்டடாக இருந்தது. ஸோ இங்கேருந்து அந்த நித்திய கல்யாணியை ஷிஃப்ட் பண்ணிவிட்டு ஸோ ஸ்பைடர் பிளான்ட் வந்து ப்ளேஸ் அவுட் பண்ணிட்டேன். ஸோ ஓவரால் ஏன் இந்த ப்ளேஸ் பண்ணியிருக்கேன்னா க்ரீன் லுக் வந்து கொஞ்சம் கூடியிருக்கு இந்த ரோலை பார்க்குறதுக்கு. ஸோ இப்போ நமக்கு ஃப்ளவர்ஸ் கிடைக்கலனா கூட இந்த மாதிரி ஒரு செட்டப் வந்து நம்ம வந்து டெரஸில் பண்ணும்போது நம்ம மாடி சம்மர் டைம்லேயும் சரி அந்த ஒரு பசுமையான ஒரு தோற்றத்தோடு இருக்கும் போதே நமக்கு வந்து ஒரு பாசிட்டிவ் வைப்ஸ் இருக்கும். ஸோ அந்த வைப் வந்து நான் வந்து க்ரியேட் பண்ணியிருக்கேன். அண்டு வெயிலுக்கும் வந்து அது சப்போர்ட்டிவாக இருக்கும். அண்ட் மல்லி எல்லாமே இன்னும் வந்து மெயின்டெனன்ஸ் ஒர்க் கொடுக்கல. ஸோ எல்லாமே அதே பழைய க்ரோ பேக்ஸில் அப்படியே தான் இருக்குது. இப்போ வந்து கவு மேன்யூர் போடலாம் தான் எடுத்துகிட்டு வந்து வச்சுருக்கேன். எல்லா பிளான்ஸ்க்கும் போட முடியுமானா பத்தாது. ஸோ இப்போ நம்ம மல்லிக்கு மட்டும் கொஞ்சம் போட்டு அந்த கேன்லாம் கொஞ்சம் சேஞ்ச் பண்ணி வைக்கணும் அப்படின்னு. ஏன்னா இந்த கேன்லாம் பார்த்தீங்கன்னா வந்து ஃபுல்லாகவே வந்து நமக்கு ரூட் வந்து ஸ்ப்ரெட் ஆகிருக்கும். ஸோ அப்போ அதுக்கு வந்து சாயில் கம்மியாகிடும். ஃபுல்லாகவே வந்து தொட்டி ஃபுல்லாக ரூட்டாக இருந்ததுன்னா அது க்ரோத் வந்து பாதிக்கும், க்ரோத் அதிகமாக இருக்காது.
அண்ட் இது வந்து கொஞ்சம் செடிக்கு தண்ணி ஊற்றலை, நான் ஒரு நாள் ஸ்கிப் பண்ணிட்டேன். அதனால் இந்த இலைகள்லாம் வந்து பழுத்துருச்சு. ஸோ பெரிய கேன் தான் வச்சுருக்கேன். பட் இது கொஞ்சம் வந்து நம்ம மேன்யூர் போடணும். அண்ட் மற்ற செடியெல்லாம் வந்து இப்போ கொஞ்சம் பார்த்தீங்கன்னா வந்து எனக்கு மழைக்கு செடிங்கள்லாம் வந்து இன்னும் ஒரு 2-3 டேஸ் வந்து நம்ம வந்து கம்ஃபர்டபுளாக வாட்டரிங்லாம் எதுவுமே பண்ண வேண்டாம். ஸோ இந்த மழை தண்ணியே அதுக்கு ஒரு பூஸ்டிங் மாதிரி இருக்கும். ஸோ மழையில் நம்ம செடிகளுடைய லுக் எப்படி இருக்குன்னு வந்து ஷேர் பண்ணுறதுக்கு தான் நான் கொண்டு வந்திருக்கேன். அண்ட் இப்போ மழை பெஞ்சிட்டு தான் இருக்குது, லைட்டாக சிஸ்லிங்காக இருக்குது. அண்ட் இந்த நித்திய கல்யாணி தான் வந்து நான் இந்த இடத்துல ப்ளேஸ் அவுட் பண்ணியிருக்கேன். அண்ட் இந்த பக்கம் வந்து நம்ம வந்து கரும்பு வந்து ரீபாட் பண்ணோம் இல்லையா? என்னடா கரும்பு ரீபாட் பண்ணதுக்கப்புறமா எனக்குமே ஒரு ஃபீல் இருக்குது, காஞ்சா மாதிரி இருக்கேன்னு. பட் அப்படி கிடையாது. ஸோ நான் ஏற்கனவே இந்த மாதிரி தான் ரீபாட் பண்ணி வச்ச ஒரு செடி இதே மாதிரி வந்து காஞ்ச இலையாக இருந்தது. இப்போ எப்படி இருக்குன்னு காட்டுறேன். பொதுவாகவே நம்ம ரீபாட் பண்ணும்போது நமக்கு அந்த ஒரு 1 வீக் பார்த்தீங்கன்னா அந்த பிளான்ட்டு செத்துருச்சோன்னு ஒரு டவுட் வரும். இந்த செடியும் அப்படி தான் கட் பண்ணி எடுத்துகிட்டு வந்து வச்சேன். அதுக்கப்புறம் இப்போ வந்து இந்த க்ரீன் லீவ்ஸ்லாம் வர ஆரம்பிச்சிருச்சு. ஸோ இது அந்த கரும்பும் இந்த மாதிரி வர்ற வரைக்கும் நம்ம வெயிட் பண்ணி தான் ஆகணும். இது ரீபாட் பண்ணது எதனாலன்னா வந்து 2 கேன் வந்து நான் ஷஃபிள் பண்ணி, கேன் நல்லா ஒரு லென்த்தியான கேன் தான், ரொம்ப ஸ்பேஸ் ஜாஸ்தியாக உள்ள ஒரு கேன் தான். அது ரொம்ப இடுக்கமாக இருந்தது. சரி 2 கேனாக நம்ம ஷிஃப்ட் பண்ணலாம். ஸோ இந்த செடியும் அப்படி தான் நான் வந்து பாட் பண்ணியிருக்கேன். ஸோ இன்னும் ஒரு 2 வீக்ஸ் கழித்து பார்ப்போம். ஸோ நமக்கு அந்த க்ரீன் லுக் வந்துடும். ஏற்கனவே காட்டின மாதிரி அந்த கரும்பு லீஃப் வந்து சுளுக்க ஆரம்பிச்சிரும், நம்ம கவலைப்பட வேண்டியதில்லை. ஸோ இதுவுமே அப்படி தான் இருக்குது. இந்த செடியும் பார்த்திங்கன்னா வந்து நான் அப்படி தான் வந்து ரீபாட் பண்ணேன், 2 can. So இதை வந்து சேம் சைஸ் தான். ஆக்சுவலாக வேறு ஒரு செடி வைக்கிறதுக்கு தான் இந்த can plan பண்ணியிருந்தேன். ஏன்னா இந்த கேனோட சைஸ் வந்து ரொம்ப பெருசு. ஏன்னா கரும்புக்கு இந்த அளவுக்கு வச்சா தான் நல்லாயிருக்கும். ஸோ நம்ம ஈவனாகவே வச்சுருவோம்னு சொல்லிட்டு அங்கே அந்த இடத்துல ஒன்றும் இப்போ இங்கே ஒன்றும் ஷஃபிள் பண்ணி வச்சுருக்கேன். அண்டு மாதுளையும் வந்து ஷிஃப்ட் பண்ணணும். அண்ட் வந்து சீதாப்பழமும் ஒரு கேனில் ஷிஃப்ட் பண்ணணும். இப்போ தான் வந்து சீதாப்பழம் வந்து செடி வந்து பூக்க ஆரம்பிக்குது. காய் நிற்குமான்னு தெரியல, பட் வந்து இந்த சின்ன செடியிலே பூக்க ஆரம்பிச்சிருச்சு. பட் இதுக்கெல்லாம் கொஞ்சம் மெயின்டெனன்ஸ்னால் அந்த லாங் லைஃப் can வந்து செட் பண்ணி கொடுத்துட்டேன்னா அது வந்து க்ரோத்துக்கு நம்ம வந்து கவலைப்பட வேண்டியதில்லை. இப்போ ஒன் பை ஒன்னாக தான் நான் சேஞ்ச் பண்ணிகிட்ருக்கேன். அண்ட் வாழை நம்ம வந்து கட் பண்ணி விட்டதுக்கு அப்புறமா நமக்கு வர்ற புது துளிர் இது, புது இலை இது, லீஃபு.
எனக்கு அதுக்கப்புறமா வந்து இந்த செம்பருத்தி வந்து அப்போ வச்சுட்டேன். பட் ஓகே ஃபைன், நல்லாவே பூக்குது, டெய்லி பூத்துட்டு தான் இருக்குது. ஆனால் can size பார்த்தீங்கன்னா சின்ன கேன் தான். ஆனால் இப்போது வந்து அர்ஜென்ட் இல்லை, நமக்கு வந்து எமர்ஜென்சியாக என்ன பிளான்ஸ்லாம் மாற்றணுமோ அதை முதல்ல நம்ம வந்து மாற்றிடணும். ஸோ அதுதான் வந்து பெஸ்ட்டு சொல்யூஷன். எல்லா பிளான்ஸும் நம்மளால் மாற்ற முடியாது, ஏன்னா எவ்வளோ பிளான்ஸ் இருக்குது பாருங்கள். ஸோ ஒன் பை ஒன்னாக தான் நான் வந்து பண்ணிகிட்ருக்கேன். சரி, இந்த கொய்யா செடி இது கண்டிப்பாக வந்து தேவைப்பட்டது. ஏன்னா வந்து நல்ல வெயில் அடிக்கும் போது மார்னிங் ஈவினிங் ரெண்டு வேளையும் நான் தண்ணி ஊற்றுற மாதிரி இருந்தது. ஸோ ரீபாட் பண்ணதுக்கப்புறமா இந்த மாதிரி இலைகள்லாம் வந்து என்ன ஆச்சுன்னா வந்து காய ஆரம்பிச்சிருச்சு. ஸோ இந்த இலைகள்லாம் காஞ்சதுனால ஒரு வேளை வந்து செடிக்கு ஓவர் டோஸ் வாட்டராக பண்ணிட்டோமா, இல்லை ரீபாட் பண்ணும் போது ரூட் ஷேக் ஆகிடுச்சான்னு ஒரு டவுட் இருந்தது. பட் வந்து நல்லா வளர்ந்துருச்சு, இனிமேல் பிரச்சனை இல்லை. அண்ட் இந்த ஸ்பேஸை நம்ம வேஸ்ட் பண்ண வேணான்னு சொல்லிட்டு ஒரு குட்டி குட்டி நித்திய கல்யாணி செடி இருந்தது, அதெல்லாம் வந்து இங்கே வச்சுருக்கேன். ஸோ கொஞ்சம் நல்லா வளர்ந்த பிறகு நமக்கு இங்கே அந்த பூக்கள் வந்து பார்க்கலாம். ஸோ அந்த ஸ்பேஸ் வந்து கீழே அழகாக இருக்கும். இது எதுக்குன்னா அந்த கொய்யா செடிக்கு ஒரு சப்போர்ட்டிவான ஒரு கம்பெனிக்காக அந்த பிளான்ட்டை வந்து நட்டிருக்கேன். ஸோ அது ரூட் ஸ்ப்ரெட் ஆகும்போது நமக்கு ஏர் சர்க்குலேஷனுக்கு ஹெல்ப்ஃபுல்லாக இருக்கும் அப்படின்னு வந்து இந்த நித்திய கல்யாணி வச்சுருக்கேன். அண்ட் கரும்பு பார்த்திங்கன்னா இது நல்ல தண்டு நல்லா பெருசாக இருக்குது. இன்னும் கொஞ்ச நாளில் நல்லா அந்த க்ரீன் லுக் வந்துடும் நம்ம ஷேக் பண்ணாமல் இருந்தோன்னா. ஆனால் இந்த இடம் கொஞ்சம் எம்டியாக தான் இருக்குது இப்போதைக்கு. பாருங்கள், காலியாக இருக்குது, க்ரீன் லுக் இல்லை. நல்லா உயரமாக இருந்தது கரும்பு. போல்ட் வீடியோஸ்லாம் நீங்கள் பார்த்துருப்பீங்க. இப்போ பார்க்குறதுக்கு ப்ளைனாக இருக்குது. ஸோ இந்த மாதிரி சம்டைம்ஸ் வந்து நமக்கு வந்து இந்த ரீபாட் பண்ணும்போது நமக்கு வந்து ஐயோ காலியாக இருக்க மாதிரியே இருக்கும் நமக்கு அந்த பிளேஸு. கொஞ்ச நாள் தான், அதுக்கப்புறமா நமக்கு அந்த ரீபாட் பண்ணதுக்கப்புறமா வந்து நமக்கு அது ஒரு க்ரோத் கொடுக்கும். அப்போ நமக்கு வந்து பழைய பிளான்ட் வந்து நமக்கு திரும்ப கிடச்சிரும். அதை விட அடிஷ்னலாக வந்து நமக்கு உயரமான ஒரு செடியாகவோ வளர ஆரம்பிச்சிரும். ஸோ இந்த நெல்லி செடியும் அந்த மாதிரி தான் ஃபுல்லாக வந்து ரூட் ஸ்ப்ரெட் ஆகிடுச்சு. ஸோ இதுக்கப்புறமா வந்து ரூட் ஸ்ப்ரெட் ஆக அந்த கேனில் இடமே இல்லை. ஸோ அந்த ஒரு பேஸில் தான் வந்து நான் கேனே வந்து சேஞ்ச் பண்ணேன். ஸோ இப்போ இதை சேஞ்ச் பண்ணிட்டதுக்கு அப்புறமா பார்த்தீங்கன்னா வந்து இப்போது கொஞ்சம் நல்லா கலகலன்னு இருக்குது. ஸோ இதையும் நம்ம டிஸ்டர்ப் பண்ண வேண்டாம். அண்டு இந்த இலந்தஞ்செடி தான் இன்னும் நான் ஷிஃப்ட் பண்ணலை. பட் க்ரோ பேக் வந்து நல்லா பெருசாகவே இருக்குது, அதனால் வந்து இதை நம்ம ஷிஃப்ட் பண்ண வேண்டியதில்லை. ஸோ அதனால் இதை விட்டுடலாம். அண்ட் போகினில் எல்லாம் வந்து தொங்கிருச்சு ஃபுல்லாகவே பாருங்கள், ஓலா மழைக்கு நல்லா தொங்கிருச்சு. அவ்வளோதான். இப்போ வந்து பார்த்திங்கன்னா போகினில் வந்து நமக்கு வந்து பூக்கள் எல்லாமே கொட்ட ஆரம்பிச்சிரும். ஸோ எல்லாமே பூத்து முடிஞ்சிருச்சு. ஸோ இதுதான் வந்து நம்ம வந்து ஒரு ட்ரீ மாதிரி செட்டப் பண்ணணும்னு. இதில் கை வச்சாவே வந்து கையெல்லாம் கீற ஆரம்பிச்சிருது. ஸோ பார்த்து தான் பண்ணணும், ஒரு ட்ரீ மாதிரி செட்டப் பண்ணணும். பூக்கள்லாம் கொட்டட்டும், அதுக்கப்புறம் மழையெல்லாம் முடிஞ்ச பிறகு நம்ம பண்ணலாம்.
அண்ட் இங்கே ஒரு போகின் வில்லாவில் ஒரு டிஃப்ரெண்ட்டான ஒரு கலர் பார்த்தேன். இது பாருங்கள், இது ஆரஞ்சா இல்லை என்ன பிங்க்கு, பிங்க்லேருந்து வந்தது. இது என்ன கலர்னே தெரியல, ஆரஞ்சு மாதிரி இருக்குது. ஸோ இதில் ஆல்மோஸ்ட் ஒயிட்டும் இருக்குது. இது ஒரு ஃப்யூச்சர் பிளான்ட்டு. எப்படின்னா இது கொஞ்சம் ஸ்லோவாக தான் வளரும். கொஞ்ச நாள் கழித்து நமக்கு இவ்வளோ பெரிய செடியாக வளர்ந்தா மாதிரி நல்லா வளர்ந்துரும். அதுக்கப்புறம் நம்ம ரீபோர்ட் பண்ண பிளான்ஸ் எல்லாமே வந்து எதிர்பார்த்துட்டு இருந்த ஒரு விஷயம், இந்த ஏரியா ஃபுல்லாகவே வந்து ரீபோர்ட் பண்ண பிளேஸு எல்லா பிளான்ட்டுமே ரீபோர்ட் பண்ணோம். அவங்களுக்கு வந்து என்னென்னா இப்போ கண்டிப்பாக ஒரு மழை பெஞ்சால் நல்லாயிருக்கும்னு தோணுச்சு. ஸோ அந்த ஒரு நாள் இதுதான். கரெக்டான டைமில் மழை பெஞ்சிருச்சு. இந்த செம்பருத்தி பார்த்திங்கன்னா வந்து இது பூக்கும் போது காட்ட ரொம்ப ரேரான வெரைட்டி. அடுக்கு செம்பருத்தி, ஆரஞ்சு, அது பெட்டல்ஸே டிஃப்ரெண்ட்டாக இருக்கும். அண்ட் இட்லி பூ, கோலமல்லி இதுவுமே வந்து பண்ணது தான். அண்ட் செம்பருத்தி பூக்க ஆரம்பிச்சிருச்சு. ஸோ ஹைபிஸ்கஸில் வந்து பார்த்திங்கன்னா இது பெரிய செடி. இது ரீபாட் பண்ணும்போது என்னடா வெயில் ஜாஸ்தியாக இருக்குது, இந்த டைமில் நம்ம பாட்டிங் பண்ணுறோமே நினச்சேன். ஆனால் இந்த மழை இவ்வளோ சப்போர்ட் பண்ணுன்னு நான் எதிர்பார்க்கவே இல்லை. ரொம்ப ஹாப்பி. இதுக்கப்புறம் இந்த செடியோட க்ரோத்தை யாராலையும் தடுக்கவே முடியாது. பூக்கள் பூக்கிறதையும் வந்து யாராலும் தடுக்கவே முடியாது. அந்தளவுக்கு க்ரோத் வைஸ் ரொம்ப இம்ப்ரூவ் ஆகிருக்கும். அண்ட் முருங்கை, நம்மளுடைய முருங்கை 5 காய் கிட்ட வந்து காய்ச்சிருக்கு பாருங்கள். 5 முருங்கைக்காய் நல்லா காய்ச்சிருக்கு. இதான் ஃபஸ்ட் டைமு கொத்து கொத்தாக முருங்கைக்காய் காய்ச்சிருக்கு. அண்ட் சப்போட்டாவும் இப்போ வந்து ஹாப்பியாக இருக்கும். என்ன இன்னும் ஒரு சின்ன மிஸ்டேக் பண்ணிட்டேன்னா, இந்த டிசம்பர் பூச்செடியை வந்து இங்கே வச்சிருக்கக்கூடாது. அதனால் என்னென்னா சப்போட்டா வந்து க்ரோ ஆகிறதுக்கு அதை சப்போர்ட் பண்ண மாட்டேங்குது. கொஞ்சம் இன்னும் ஒரு 2 டேஸில் இந்த டிசம்பர் எல்லாமே எடுத்து வேறு ஒரு தொட்டியில் ஷிஃப்ட் பண்ணணும். 2 டேஸ் என்ன இந்த மண்ணெல்லாம் எடுத்துகிட்டு வந்து வச்சுருக்கேன். கொக்கோ பீட்ஸ்லாம் மிக்ஸ் பண்ணணும், இங்கே வச்சுருக்கேன். சப்போட்டா பாருங்கள். ஸோ இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருக்கும்னு நினைக்கிறேன். லைக் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள், மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். Nandini Suresh home nursery garden Vannamayil channel. என்னுடைய channel name Vannamayil gardening channel. Support பண்ணுங்கள், லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள். நிறைய வீடியோஸும் உங்களுக்கு கூட நான் வந்து என்னுடைய எக்ஸ்பீரியன்ஸை நான் உங்களுக்கு கூட ஷேர் பண்ணிக்கிறேன். அண்ட் நெக்ஸ்ட் ஃபைனலாக வந்து நமக்கு வந்து செடி வைக்கிறதுக்கு மண், எரு இருக்குது. அண்ட் வந்து கொக்கோ பீட் ஆல்ரெடி வந்து ஊற வச்சுட்டேன். பார்த்திங்கன்னா ஃபுல்லாக கொக்கோ பீட் தான். ஸோ இனிமேல் அதை மிக்ஸ் பண்ணி கேன்லாம் கீழே இருக்குது, ஒரு 2-3 கேன் வந்து ஷிஃப்ட் பண்ணணும். ஸோ என்ன பிளான்ட்ஸ்லாம் வந்து ரொம்ப அடி வாங்கியிருக்கு, க்ரோ பேக்ஸ்லாம் பார்த்து செக் பண்ணிவிட்டு ஷிஃப்ட் பண்ணணும். Okay, thank you.